பழனியில் 2 கோடி மதிப்பிலான நலத்திட்ட பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார் துவக்கி வைத்து பின்னர் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை துவக்கி வைத்தார். பழனி அருகே கரடிக்கூட்டம் ஊராட்சியில் முதலமைச்சர் கிராம சாலை திட்டத்தின் கீழ் கரடிக்கூட்டம் முதல் கிருஷ்ணாபுரம் காலனி வரை தார் சாலை அமைக்கும் பணிக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். பின்னர் 1,40,00,000 மதிப்பில் முடிவுற்ற சண்முக நதி குடிநீர் திட்டம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார். இதன் மூலம் இந்த ஊராட்சியில் உள்ள பல கிராமங்களின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. மேலும் ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை துவக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றார். ஏராளமான மனுக்கள் மீது உடனடி தீர்வு காணப்பட்டது. பிற மனுக்கள் 30 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதில் வேளாண்மை துறை, சுகாதாரத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். பின்னர் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர வாகனங்கள் மற்றும் கோட்டாட்சியர், வட்டாட்சியருக்கு புதிய வாகனங்கள் வழங்கப்பட்டன. தங்களின் நீண்ட நாள் கோரிக்கையான குடிநீர் பிரச்சினையை தீர்த்து வைத்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கிராம மக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
ஜூலை 30 இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவருடைய அரசின் சிறந்த முன்னெடுப்புகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய மக்களுடன் முதல்வர் என்கிற மக்களை எளிதில் சந்தித்து அவர்தம் பிரச்சனைகளை உள்வாங்கி சாத்தியக்கூறுகள் அடிப்படையில் அவைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த திட்டத்தின் துவக்கமாக பழனி சட்டமன்ற தொகுதி பழனி மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கரடி கூட்டத்தில் இன்றைக்கு பல்வேறு ஊராட்சிகளை உள்ளடக்கிய இந்த நிகழ்வை இப்பொழுது நாங்கள் துவங்கி வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, முதலமைச்சர் கிராம சாலை திட்டத்தின் கீழ் ஒரு சாலை அமைப்பதற்கான திட்டப்பணியையும் தொடங்கி வைத்துவிட்டு 4 ஆண்டுகளாக தொடர்ந்து முன்னெடுத்து முயற்சிகளை மேற்கொண்டு வந்த சண்முகா நதியில் கிணறமைத்து பைப்லைன் மூலமாக கரடிக்கூட்டம் ஊராட்சிக்கு இங்கே இருக்கக்கூடிய 4 கிராமங்களுக்கும் கமநாயக்கம்புதூர், இந்திரா நகர் காலனி, கரடிக்கூட்டம், கிருஷ்ணாபுரம் ஆகிய கிராமங்களுக்கு குடிதண்ணீர் வழங்குகிற அந்த குடிதண்ணீரை வழங்கி தொடங்கி வைக்கிற அந்த நிகழ்விலும் இன்றைக்கு பங்கேற்றிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தளவில் இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக தமிழ்நாட்டை, குறிப்பாக கிராமப்புறங்களில் இன்றைக்கு கிராம முதலமைச்சரின் சாலைகள் திட்டம், கலைஞரின் கனவு இல்லம் திட்டம், கடந்த காலங்களில் பழுதடைந்து வீடுகளை பராமரிக்க முடியாமல் இருந்த ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுடைய வீடுகளை பராமரிப்பதற்கு ஒரு திட்டம், அது மட்டுமின்றி கூட்டுக்குடி.